தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தென் தமிழர் கட்சியின் கொள்கை பரப்பு செயலாளர் கால்வாய் சிவா பேசுகிறேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நாளாக, அதாவது ஒரு 2-3 நாட்களாக பாண்டியர்கள் யார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சையில் போய்கிட்டு இருக்கு. அதில் குறிப்பாக சீமான் அவர்களும், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்களும், சாட்டை துரைமுருகன் அவர்களும் அதற்குண்டான விவாதத்தை தொடங்கி வைத்திருக்கிறார்கள். தமிழ் தேசிய அரசியல் என்பது திராவிட கட்சிகளுக்கும் ஆரிய கட்சிகளுக்கும் மாற்றாக இந்த மண்ணில் மலர வேண்டும் என்று எண்ணக்கூடிய 1000 பேர்களில் நானும் ஒருவன். அந்த வகையில்தான் தமிழ் தேசியத்தை நான் ஆதரிக்க செஞ்சேன். ஆனால் சமீப காலமாக இவங்க பேசுகிற அரசியல் வந்து திராவிடத்துக்கும் இவங்களுக்கும் வித்தியாசம் இல்லாத மாதிரியே இருக்குது. என்னென்னு கேட்டீங்க அப்படின்னா, இந்த பாண்டியர்கள் யார் அப்படிங்கிற பிரச்சனை வந்து இப்போ இருக்கிற சமூகத்துக்கு, இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயம். ஆனானப்பட்ட திராவிட கட்சிகளே அந்த மாதிரி சர்ச்சையான விஷயங்களை பேசுறது கிடையாது. அதை அவங்க கடந்து போயிடுவாங்க. அது முன்னாடி இருந்தவங்களும் சரி, இப்போ இருக்கிறவங்களும் சரி, இந்த விஷயத்தெல்லாம் இவ்வளவு தலையிட்டு பேசி இது வந்து இந்த மாதிரி பிரச்சனை வரும்னு தெரிஞ்சும் பேசுறது வந்து இது எந்த மாதிரியான அரசியல் அப்படின்னு சொல்லி தெரியல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். யார் பாண்டியர்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய சந்ததிகள், அவங்களுடைய முன்னோர்கள், அவர்களுடைய வரலாறு, அவர்களுடைய செப்பேடு, பட்டயம், கல்வெட்டு, இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்கு. ஒருத்தர் மேடையில சொன்னதுனால இவர் தான் பாண்டியர் அப்படின்னு யாரையும் அங்கீகரிக்க மாட்டாங்க. அப்படி அங்கீகரிக்க அளவுக்கு ஆவணங்கள் யார்கிட்ட இருக்குதோ அதைத்தான் அங்கீகரிப்பாங்க. குறிப்பாக ஒரு விஷயத்த சொல்லணும் அப்படின்னா, 1930ன்னு நினைக்கிறேன், வன்னியர்களுக்கும் நாடார்களுக்கும் ஒரு வழக்கு நடந்திருக்கு. என்ன அப்படின்னா, சத்திரியர்கள் யார், சத்திரியர்கள் வந்து வன்னியரா நாடாரா அப்படின்னு 2 பேரும் கிளைம் பண்ணியிருக்காங்க. இந்த 2 பேரும் கிளைம் பண்ணதுமே கோர்ட்டுக்கு போயிருக்கு. கோர்ட்ல போய் அந்த தீர்ப்பு என்ன ஆச்சு அப்படிங்கிறத சாட்டை துரைமுருகன் அவர்களும் சீமான் அவர்களும் அதை கொஞ்சம் பாருங்க. அந்த தீர்ப்பு என்ன ஆச்சு, அந்த தீர்ப்பு எப்படி கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் பாருங்க. இன்னொன்னு, திராவிடத்தை சேர்ந்தவங்க தான் இந்த சமூகத்துல வேறுபாட்டை உண்டு பண்ணாங்க, அதனாலதான் சாதி சண்டைகள் பெருகி போச்சு, சாதி சங்கங்கள் பெருகி போச்சு அப்படின்லாம் சொல்லி சொன்னீங்க. உள்ளபடியே அது உண்மையா இருக்கலாம், உண்மையாவும் இருந்திருக்கு, அதை நான் மறுக்கலை. அப்ப தமிழ் தேசியம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கு? திராவிடம் சரியில்லை அப்படின்னு தான் நம்ம தமிழ் தேசியம் வந்தோம். சரி, தமிழ் தேசியம் என்ன பண்ணிட்டு இருக்கு? பாண்டியர்கள் அப்படிங்கிற குறியீடு வந்து பொதுவாகவே எல்லாருக்கும் தெரியும். குறிப்பா தேவ சமுதாயத்தை குறி வச்சுதான் அந்த பாண்டியர்கள்ங்கிற தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு. இது வேற எந்த சமுதாயத்துக்கும் கிடையாது. நீங்களே வந்து முதல்ல பாண்டியர்கள் இவர்கள் தான் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க.
அப்புறம் கருத்தை மாத்தி எல்லாருக்கும் பாண்டியர்கள் அப்படின்னீங்க. ஒரு கட்டத்துல இப்ப தமிழ்நாட்டுல எவ்வளவோ பிரச்சனை இருக்குடா, இது இப்ப இது பாண்டியர் யாருங்கிறதான் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி நீங்களே பேசியிருக்கிறீங்க. அப்போ இது முன்னுக்கு பின் முரணாவே தெரியலையா? அதாவது உளவியல் ரீதியா தேவ சமுதாயத்தை உளவியல் ரீதியா பல பேர் தாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதுல நீங்க வந்து விலகி இருக்காம நீங்களும் நானும் சேர்ந்து தாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்களுடைய செயல். அதாவது இன்னைக்கு எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. தமிழர் தேசிய, அதாவது தமிழ் தேசியத்துல நானும் தமிழ் தேசியெல்லாம் பயணிச்சுக்கிட்டு இருக்கேன். நான் கூட சாதி சார்ந்த நிறைய விஷயங்களை பேசுவோம். எங்க தென் தமிழர் கட்சி சார்பாக சாதி சார்ந்த நிறைய விஷயங்களை செஞ்சிருக்கோம், பேசிக்கிட்டு இருக்கோம், பேச போறோம். ஆனா நாங்க கூட அந்த பாண்டியர்கள்ங்கிற விஷயத்த நாங்க அதை ரொம்ப முனைப்பு காட்டல. ஏன் அப்படின்னா தமிழர் ஒற்றுமை கெட்டுரும் அப்படிங்கிறதுனால நாங்க கூட அதை கையில் எடுக்கலாம். இருக்கணும், இருந்தா தான் தமிழ் தேசியம் ஆட்சியை பிடிக்க முடியும், அதிகாரத்துக்கு வர முடியும் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனா நீங்க குறிப்பிட்ட, அதாவது நீ தான் பாண்டியன், ஒரு அண்ணன் தம்பி 4 பேர் இருக்கான், அண்ணன் தம்பி 4 பேர்ல நீ தாண்டா பெரியவன், நீ தாண்டா பெரியவன் 2 பேரை சண்டை இழுத்து விட்டா என்ன நடக்குமோ அதைத்தான் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. இன்னொரு விஷயம், அடிக்கடி நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறது வந்து திராவிட கட்சிகள் தான் சாதியை வளர்த்துச்சு, திராவிட கட்சி தான் அதுக்கு தீனி போட்டுச்சு அப்படின்னா, அப்ப நீங்க பண்றது என்னது? பாண்டியர்களும் ஒரு விஷயம் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். அதுல அதை யாருமே பேசல, யாரும் பேசவும் மாட்டாங்க. ஆனா நீங்க அதை பேசி இவ்வளவு பெருசா அந்த பிரச்சனையை உண்டு பண்ணதுல வந்து இப்ப பாருங்க, அது ஒரு பெரிய கான்ட்ரவர்சியமா உருவாகிட்டு இருக்கு. அதை தாண்டி பசுமுனுக்கு நான் வருவேன், உண்மையான பாண்டியரா இருந்து மறிச்சு பாரு அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஒரு அரசியல் நாகரிகம் கிடையாது. அது அரசியல் நாகரிகமற்ற செயல், சரிங்களா? குறிப்பா தேவர் சமுதாயத்தின் மீது குறி வச்சு இவங்க தான் பாண்டியன், இவங்க தான் பாண்டியன், இவங்க பாண்டியர்கள் கிடையாது அப்படிங்கிறத வந்து உங்களை மாதிரி பொதுத்தளத்துல இருக்கிறவங்களுக்கு அது தேவையில்லாத விஷயம். நீங்க பொதுவான அரசியலை முன்னெடுங்க. தமிழர்களுக்கு ஒற்றுமை ஏற்பட என்னென்ன உண்டோ அந்த விஷயங்களை நீங்க பண்ணுங்க. கடைசியா ஒரு கோரிக்கை வைக்கிறோம், இந்த பாண்டியர்கள் விஷயத்தை இதோட கைவிட்டுட்டு உங்கள் அமைப்பு என்ன வேலையை செய்யணுமோ, உங்களுடைய கட்சி எந்த பணியை செய்யுமோ, நீங்க என்ன நோக்கத்திற்காக கட்சி ஆரம்பிச்சீங்களோ அந்த பணியை தொடருங்க அப்படிங்கிற ஒரு கோரிக்கையா உங்கள்கிட்ட வச்சுக்கிறேன்.